GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவுமே ஒரு முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம GENIUS TAMILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, TASMAC. TASMAC பற்றி உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். TASMAC அப்படிங்கிறது தமிழ்நாடு மார்க்கெட்டிங் கார்பரேஷன் லிமிடெட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான மார்க்கெட்டிங், அதாவது வருவாய் தரக்கூடிய சில இதை வந்து கவனிக்கிறதுக்கு இவங்க வந்து ஒரு இது மாதிரி அமைச்சிருக்காங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம இதில் டிஎன்எஸ்டிசி இருக்குது, அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி, அந்த மாதிரி ஒரு தமிழ்நாடு சேர்ந்த ஒரு அரசு நிறுவனம் இருக்குல்ல, அதாவது அரசு துறை, அந்த ஒரு துறையை கட்டுப்படுத்துகிற துறை மாதிரி இது வந்து மார்க்கெட்டிங் வருமானத்தை கொடுக்குற ஒரு துறை. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதில் முக்கியமாக என்ன இவங்க விநியோகம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது மது விலக்கு அப்படிங்கிற சட்டத்தின் அடிப்படையில் கொண்டு வந்தப்பட்டதான் இந்த TASMAC. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? மதுவை வந்து படிப்படியாக குறைக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஆக கொண்டு வரப்பட்ட ஒரு இதுதான் இந்த TASMAC. ஓகே, இதில் இன்றைக்கி என்ன அப்டேட் நியூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களில் யாராவது மது பழக்கம் இருந்தால் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை வந்து குறைங்க. ஓகேவா? நீங்கள் ரொம்ப இதாக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து குறைங்க. அப்போ தான் மது நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு, உடல் நலத்திற்கும் கேடு அப்படிங்கிறது என்றைக்குமே வந்து நீங்கள் மறந்துடாதீங்க. அதை யோசிச்சுட்டு நீங்கள் வந்து குடிங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நான் வந்து குடிங்க அப்படின்னு உங்களை ஊக்குவிக்கலை. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, எங்கள் அப்பா வந்து இந்த மாதிரியான பழக்கத்துக்கு வந்து அடிமைப்பட்டிருந்தார். ஆனால் அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டதுனால தான் நான் வந்து இதை சொல்கிறேன். உடனே நான் வந்து ஊக்குவிக்கிறேன் அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. புதுசாக அதாவது நான் குடிக்க போகிறேன் அப்படிங்கிற பழக்கத்தை மட்டும் யாருமே வந்து கொண்டு வந்துடாதீங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி என்ன நியூஸ் அப்படிங்கிறத நான் சொல்ல வந்துடுறேன். TASMAC வந்து ஒரு நியூஸில் வந்து, அதாவது இங்கிலீஷ் நியூஸில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நியூஸ் பேப்பரில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது அமே சொமேட்டோ, ஸ்விக்கி அது மூலமாக வந்து இது மதுவை வந்து விநியோகிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் வந்து வந்திருக்கு. இந்த நியூஸ் வந்து வந்தது அப்படி அதை வந்திருக்கு அப்படிங்கிறது நியூஸ் பேப்பரில் வந்து போட்டிருக்காங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இதை வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து கலந்து ஆலோசிக்கிறோம், அதாவது ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. TASMACகும் ஆன்லைன் டோர் டெலிவரி பண்ணுற அந்த ஃபுட் டெலிவரி பண்ணுற நிறுவனங்களும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் வந்து ஆர்டிக்கலில் வந்து வந்திருக்கு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இதை வந்து இப்போ இது இந்த நியூஸ் வந்து எல்லா செகண்டை வந்து தமிழ்நாடு பூராவும் போராட்டம் வந்து நடத்தப்படும் அப்படின்னு நிறைய கட்சிகள் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து ஒரு பொய்யான தகவல் அப்படிங்கிற மாதிரி TASMAC நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த ஐடியா வந்து எங்களுக்கு வந்து கிடையவே கிடையாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இது எந்த மாதிரியான மது அந்த டோர் டெலிவரி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பார்த்தோம்னா, ஒயின், பீர் அந்த மாதிரி, அதாவது ஆல்கஹால் லெவல் வந்து கம்மியாக இருக்கிற எல்லா மதுவையும் வந்து டோர் டெலிவரி பண்ணுவோம் அப்படிங்கிற நியூஸ் மாதிரி ஒரு ஆர்டிக்கலில், அதாவது ஒரு நியூஸ் பேப்பரில், இங்கிலீஷ் நியூஸ் பேப்பரில் வந்து வந்திருக்கு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இந்த மாதிரியான ஐடியாவே எங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறத TASMAC நிறுவனம் மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, டெட்ரா பாக்கெட் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து மதுபானம் வந்து கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிற நியூஸ் வந்து அதில் போட்டிருக்காங்க. டெட்ரா பாக்கெட் அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது, பெரிய பாட்டிலில் மது வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிற நியூஸ் வந்து வெளிவந்திருக்கு. இது எல்லாமே வந்து முற்றிலும் தவறான ஒரு தகவல் அப்படிங்கிறது அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான ஐடியாவே எங்களுக்கு கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரியான ஒரு தவறான செய்திகள் வந்து பரப்பிக்கிட்டு இருப்பாங்க சில பேர். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் நான் வச்சுக்கோங்க, மது அப்படிங்கிறது நாட்டுக்கும் சரி வீட்டுக்கும் சரி எல்லாத்துக்குமே வந்து ஒரு கேடான ஒரு பொருள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து என்னோட மனசாட்சிக்கு அப்பாற்பட்டு நான் வந்து உங்களுக்கு போடுறேன். என்றைக்குமே வந்து நான் ஒரு நல்ல செய்தியை தான் ஒருத்தருக்கு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட மன மனசோட மனசாட்சி. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை கண்டிப்பாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம GENIUS TAMILAA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.